இன்றைக்கி சத்துள்ள தானியங்கள் போட்டு தோசை சுடலான்ட்டு ஊற வைக்க போகிறேங்க. அதுக்கு சாமை, குதிரைவாலி, வரகரிசி, திணை, அரிசி, உளுந்து எல்லாம் போட்டு ஊற வைக்க போகிறேங்க. அப்புறம் நல்லா ஒரு நாலஞ்சு மணி நேரம் ஊறட்டுங்க. அப்புறம் ஆட்டி எடுத்துக்கலாம். நாலு கப்பு தானியம் போட்டிருக்கிறேங்க. ஒரு கப்பு உளுந்து போட்டிருக்கிறேங்க. ஊற வச்சுக்கலாம். ஒரு நாலஞ்சு தடவை நல்லா கழுவிக்கணுங்க. கழுவி ஊற வச்சுட்டா நல்லா டேஸ்ட் நல்லா இருக்குங்க. பாருங்கள், அந்த கலீஜெல்லாம் வந்துடும் ஃபுல்லு. நல்லா அப்படியே ஒயிட்டாக அது ஆயிருங்க. பொட்டு கிட்டு இருந்தால் எல்லாம் வந்துருங்க. இந்த தண்ணி மாடு கீடு இருந்தால் மாட்டுக்கு கழனி தண்ணி கொடுத்தா நல்லா குடிச்சிக்குங்க. நல்லா சக்திங்க இது. தண்ணி ஊற்றி வச்சு ஊற வச்சுக்கலாங்க. அப்புறம் ஆட்டும்போது இன்னொரு தடவை கழுவிட்டு ஆட்டிக்கலாங்க. நல்லா ஊறிடுச்சு. இந்த தண்ணி கொட்டிட்டு அப்புறம் ஆட்டலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஆட்டிக்கலாம். இல்லைன்னா ஜாஸ்தி மேலே எல்லாம் தெரியும். இந்த மாதிரி நைஸாக ஆட்டி எடுத்துக்கோணுங்க. அப்போ சாஃப்டாக வருங்க. பாருங்கள் எப்படி நைஸாக இருக்குது அப்படியே.
இதே மாதிரி எல்லாம் ஆட்டி எடுத்துக்கலாங்க. நல்லா ஆட்டியாச்சுங்க. இதை அப்படியே கொஞ்சம் உப்பு போட்டு கலக்கி வச்சுட்டா நல்லா காலையில் பொற பொறன்னு வந்துடுங்க, ஃபுல்லாயிரும். இந்த மாதிரி தண்ணியாக இருக்குதுன்னு கவலைப்படாதீங்க, தண்ணியாக தான் இருக்கணும். அப்போ நல்லா காலையில் எழுந்திரிச்சா நல்லா கெட்டியாக மாவு வந்துருங்க. தோசை ஊற்றுனா சூப்பராக இருக்கும். நான் காட்டுறேன். நேற்று ஆட்டி வச்சது பாருங்கள் எப்படி வந்திருக்குதுன்னு, நல்லா உப்பி வந்திருக்குதுங்க. இப்படி இருக்குதுங்க. என்ன தோசை ஊற்ற வேண்டியது தான்.
ஓ, கெட்டி ஆயிடுச்சு.
ம் தோசை ஊற்றுனா அப்படியே சூப்பராக இருக்குது கலரு, மசால் தோசை மாதிரி. இன்றைக்கி சிறுதானிய தோசை சுட போகிறேங்க. நேற்று ஆட்டி வச்சது. அதுக்கு கத்திரிக்காய் கிழங்கு போட்டு கடைய போகிறேங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு காட்டுறேன். அதுக்கு கத்திரிக்காய் ஒரு அஞ்சாறு கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்குறேங்க. மூணு கிழங்கு, ஒரு நாலு தக்காளி, இதெல்லாம் போட்டு வேக வைக்கணுங்க. இதெல்லாம் தாளிக்கிறதுக்கு எட்டு பச்சை மிளகா, ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, பூண்டு, கொஞ்சம் ஜீரகம் எல்லாம் அப்புறமா தாளிக்கும் போது போடணுங்க. நல்லா கட் பண்ணியாச்சுங்க. இப்போ குக்கரில் போட்டு ஒரு ரெண்டு விசில் போட்டு வேக வைக்கலாங்க. கூடவே உப்பு போட்டு வச்சுக்கலாங்க. கணக்காக பார்த்து போட்டுக்கோங்க உப்பு. கொஞ்சம் சீரகம், கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், பூண்டு இதுலேயே தட்டி போட்டு கடைஞ்சிக்கலாங்க. வேணுங்கிற அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இது தோசைக்கு, சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்கும் நல்லா இருக்குங்க. வேகட்டுங்க, ஒரு ரெண்டு சவுண்டு வரட்டும். அப்புறம் எடுத்து தாளிப்பு போட்டு கடைஞ்சிக்கலாம். எண்ணெய் காயட்டுங்க. கடுகு போட்டுக்கலாம்.
ஃபஸ்ட்டு பச்சை மிளகா போட்டுக்கலாங்க. தனியா சீடு எண்ணெயிலேயே வதக்கிக்கலாங்க. அது இப்போ வெங்காயம் போட்டுக்கலாங்க. கருவேப்பிலை ஒரு ஸ்பூன் தனியா பவுட்ரு எடுத்து வச்சுருக்குறேங்க. அரை ஸ்பூனு சீரக பவுட்ரு, இதுவும் இது கூடவே போட்டுக்கலாங்க. அப்போ டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ மல்லித்தழை போட்டுக்கலாங்க. கிழங்கெல்லாம் வெந்துருச்சுங்க. இதுக்கு கொட்டிக்கலாம். இதில் ஒரு ரெண்டு கொதி வரட்டுங்க. அப்புறமா இறக்கி கடைஞ்சு கடைஞ்சிக்கலாம். மூடி வச்சிடலாங்க. கொஞ்சம் மூடி வச்சு எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் போட்டு கடைஞ்சதுங்க. தோசைக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படியே தோசையை அதில் போட்டு தொட்டு ஊற வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. இன்னொன்று ஊற்றிக்கலாம். இந்த சிறுதானியம் எல்லாம் சேர்த்துறதுனால உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. எல்லா விதமான சக்தி இருக்குதுங்க. அது மிக்ஸு சிறுதானியன்னா எல்லாம் போட்டு ஆட்டி வச்சு இந்த மாதிரி சுட்டு ஒரு வாரத்தில் ஒரு தடவை சாப்பிடுங்க. ரொம்ப நல்லது. பசங்களுக்கெல்லாம் கொடுங்க. பாருங்கள் எப்படி வந்திருக்குதுன்னு கலரு. இப்படியே எடுத்து போட்டுக்கிட்டேன்.
நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்குதுங்க. சாஃப்டாகவும் இருக்குது. நல்லா போட்டு இப்படி நல்லா பெரட்டி எடுத்து சாப்பிடுங்க. டேஸ்ட் நல்லாயிருக்கும். சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. அந்த காலத்துலலாம் இப்படி தான் செய்வாங்கங்க. நாங்களாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இப்படி தான் செஞ்சு கொடுப்பாங்க எங்கள் அம்மா. இது ரொம்ப நல்லதுங்க. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.